கோவிந்தா வந்தியாடா எப்பா பெருமாள் அங்கே வர்த்தங்களை வந்துக்கிறியா? ஆனந்தமாக பூஜை செய்ய போறியாடா சுவாமி பெருமாளை? ஆனந்தமான பூஜைடா எப்பா. கோவிந்தா பகவானே அண்டவரபதி. அவங்க ஏழுமலையான் எந்த கையில் அவர் கொடுத்தாரு? பண்ண சோத்து கை தூக்கு பண்ண. பகவானே அண்டவரபதி வைகுண்டவாசா வடகமலையானே எம்பெருமாளை கோவிந்தா அண்டவரபதி. ரெண்டாவது பேச கை தூக்கு பண்ண பாரிக்கெல்லாம் அவங்க வானான்ற கை பண்ண. ஏதோ மெதுவா கால் மாலங்க மெதுவா பேச கையான் தூக்கு பண்ண. ஆ பேச கையான் தூக்கு பண்ண. ஆனான்றதடாப்பா கோவிந்தா பகவானே வைகுண்டவாசா. வாயம்மா வா, கிட்ட ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறோம்.
இல்லை இரு இரு.
நல்லது வா.
தலை மேல இதுவெல்லாம் பண்ணுவோம்.
ஆ ஒன்று பண்ணது வா, நல்லது வாயம்மா. தொடணுமா உங்களெல்லாம் நல்லது. ஒரு பகவான் வா, போய் தொடு அந்த அம்மாவுக்கு போய் பாரிக்கலாம் போய்.
போய் தலை மேல இது பண்ணுவோம். நான் கும்பிட்டுக்கிறேன்.
ஒன்று பண்ணது வாம்மா வா.
இல்லை இல்லை, இருக்கட்டும்.
ஒன்றும் சரிம்மா, நல்லது அம்மா.
இல்லை, இருக்கட்டும், பயமா இருக்குது.
இன்னொரு படம் கொண்டு அவனை கொண்டு கொடு. நல்லது சாமிக்கு பகவானுக்கு.